பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். aacharya திருவடிகளே சரணம். நாம் நம்முடைய Anthamizh Aram வலைதளத்திலே ஆழ்வார்களின் வைபவத்தை தொடங்க இருக்கின்றோம். அதிலே முன்னுரையை கடந்த பதிவிலே அனுபவித்தோம். தற்பொழுது திருமங்கையாழ்வாருடைய திருநட்சத்திரமான இன்று அவரை பற்றி சுருக்கமாக காண்போம். கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யஷ்ய கோபி பிரகாஷாபிகி ஆவித்யம் நிகதம் தமகா வாலி பரகாலன் வாலி கலிகன்றி வாலி குறையலூர் வாழ்வேந்தன் வாலியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு கொடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழனன் துறைகொள் அஞ்சுக்கிலக்கிய மாரணசாரம் பரசமய பஞ்சு கனலின்புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் ஈந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. விருட்சிகே கிருத்திகா ஜாதம் சதுஷ்கவி சிகாமணிம் சத்பிரபந்த கிருதம் சார்ங்கமூர்த்திம் கலிகமர்ஷ்ரயே. எம்பெருமானுடைய வில்லான சாரங்கத்தின் அம்சமாய் சோழ நாட்டில் திருமங்கை என்னும் பகுதியிலே திருவாலி என்ற தற்பொழுது திருநகரி என்று கொண்டாடக்கூடிய அந்த திருப்பதியிலே திருக்குறையலூர் என்று சொல்லக்கூடிய அந்த சேத்திரத்திலே கள்ளர்குடியிலே கலியுகத்தில் 398வது நல வருடத்திலே பூர்ணிமை வியாழக்கிழமை கிருத்திகை இவைகள் பொருந்திய நாளிலே கார்த்திகை மாதத்திலே அவதரித்தார். சோழ அரசின் சேனைத் தலைவர்களாக இருந்த நீலன் என்ற நிறம் கொண்டு பெயரிட்டார். அவருக்கு நீல நிறத்தில் அவருடைய திருமேனி இருந்ததினாலே நீலன் என்று பெயரிட்டப்பட்டது. அவருடைய குடிபிறப்பேற்ப போர் தேர்ச்சி பெற்று அரசனுக்கு போர்களிலே வெற்றிகளை கொடுத்து அரசனால் மகிழ்வு பெற்ற அவர் திருமங்கை என்னும் ஒரு சிறு பகுதியினுடைய மன்னனாக பரகாலன் என்ற பெயருடன் முடிசூடப்பட்டார். சிற்றரசன் என்ற முறையிலே சோழ அரசனுக்கு கப்பம் செலுத்தி வந்தார். அந்நாட்டிலே திருவெள்ளக்குளம் என்னும் திருப்பதியில் உள்ள தாமரை பொய்கையில் நீராட வந்த தேவர்மாதர்களில் ஒருத்தி ஏனையோரை விட்டு மனித உருவு கொண்டு குமுதமலர் கொய்து நின்றாள். அவ்வழி வந்தவன் மலடனான வைணவ வைத்தியன் ஒருவனை தன்னை பாதுகாக்க வேண்டினாள். அவனும் இசைந்து தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று குமுதவல்லி என்று பெயரிட்டு வளர்த்தான். ஒத்தர்கள் மூலம் குமுதவல்லியின் சிறப்பினையும் அழகையும் பற்றி அறிந்த திருமங்கை மன்னன் வைத்தியனிடம் சென்று அவளை தனக்கு மணம் செய்விக்க வேண்டினார். குமுதவல்லியோ பஞ்சசம்ஸ்காரம் என்ற ஐவகை சிறப்புடைய வைணவருக்கே அன்றி மற்றொருவருக்கு துணையாகேன் என்று மறுத்துவிட்டாள். திருநறையூருக்கு சென்று அவ்வூர் கோயில் கொண்டுள்ள நம்பியிடமிருந்து திருவாலி திருச்சங்கலினை பெற்றும் திருக்கண்ணபுரத்து எம்பெருமானிடத்திலே திருமந்திர உபதேசம் பெற்றும் 12 திருமண்காப்பணிந்தும் திருமங்கை மன்னன் குமுதவல்லியிடம் மீண்டும் சென்று மணம் புரிய வேண்டினார். அப்போது 1008 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நாள்தோறும் ஓராண்டு காலம் அமுது செய்வித்து அவர்கள் போனகம் செய்த சேடத்தையும் அவர்கள் திருவடிகளையை விளக்கிய நீரையும் உட்கொண்டால் உம்மை நாம் மனம் புரிய இசைவதாக குமுதவல்லி பணித்தாள். திருமங்கை மன்னன் ஆசையால் இதற்கிசைந்து வாக்களிக்க திருமணம் நிறைவேறியது. மங்கை மடம் என்ற இடத்தில் வைணவர்களுக்கு அமுதளிக்க ஏற்பாடு செய்து பெருந்தோட்டம் என்ற இடத்தில் வாழை முதலிய காய்கனிகளுக்கு தோட்டம் அமைத்து திருமங்கை மன்னன் வைணவ அடியார்களுக்கு பூசனை செய்து சிறப்புடன் நடத்தி வந்தான் ததியாராதனத்தை. இதற்காக பொருள் மிகவும் வேண்டியிருந்தமையில் கப்பம் செலுத்த இயலாமல் போயிற்று. அரசனின் ஏவலாளர்களிடம் தவணை கேட்டு தாமதித்ததால் அரசன் தன் சேனைகளை அனுப்ப அவன் இவரை பிடிக்க முயலுகையிலே இவர் அடல்மா என்ற தன் சிறந்த குதிரையின் மீதேறி அவனை புறமுதுகிட்டோடச் செய்தார். பிறகு அரசன் சேனையுடன் நேரில் வரவழைக்க இவரும் முன்போல் எதிர்த்து போரிடத் தொடங்கினார். அது கண்டு அரசன் சூழ்ச்சியால் இவர் வலிமையை பாராட்டுபவன் போல் அருகில் அழைத்து தன் அமைச்சனிடம் ஒப்புவித்து கப்பப்பணம் தந்தால் விடுவிப்பதாக கூறிச் சென்றான். கச்சியம்பதி இறைவனான அந்த அத்திகிரி அருளாளன் இவர் கனவில் தோன்றி காஞ்சியில் செல்வம் கிட்டும் என்றும் கூற இவரும் அமைச்சனிடம் கூறி அவனுடன் சென்று மீண்டும் அவ்விறைவனாலேயே வேகவதி ஆற்றங்கரையில் புதையுண்ட நிதி காட்டப்பட்டு நிதியை தோண்டி எடுத்தார். கப்பப்பணத்தை செலுத்தி எஞ்சியதை அடியார்களின் பூஷணைக்கு பயன்படுத்தினான். அரசனும் வரலாறு அறிந்து கப்பப்பணத்தை திருப்பி அடியார்களுக்கே நீர் செய்யும் என்று திருப்பி கொடுத்து திருமங்கை மன்னனுக்கே தொண்டு செய்ய அவனும் ஆரம்பித்தான். மேலும் பொருள் வேண்டியிருந்ததால் தன் தோழர்களான நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாள் ஊதுவான், தோளா வழக்கன் என்ற நால்வரின் துணை கொண்டு வழிப்பறி செய்து அடியார்களை பூஷிக்க பொருளீட்ட முற்பட்டார். இவருடைய அடியார் கடிமையை கண்ட எம்பெருமான் இவருக்கு அருள் புரிய எண்ணி திருமணக் கோலத்திலே சிறந்த அணி ஆபரணங்களுடன் தானும் தன் மனையாளுமாக இவர் பதுங்கி நிற்கும் வழி வந்தான். திருமணங்கொல்லையில் திருவரசன் அடியில் பதுங்கியிருந்த பரகாலர் அவர்களை தன் துணைவர்கள் உதவி கொண்டு வழிப்பறி செய்தார். அப்போது மணமகன் காலில் இருந்த மோதிரம் கலற்ற முடியாமையால் தன் பல்லால் கடித்து வாங்க மணமகனான பெருமான் இவரை கலியன் என்று பெயரிட்டான். பறித்த பொருட்களை மூட்டையாக கட்டி எடுக்க முயன்றபோது மூட்டையானது தூக்க முடியாமல் போக பரகாலர் மணமகனை என்ன மந்திரம் செய்தாய் என்று வாளை வீசி வெருட்டினார். மணமகனான எம்பெருமான் மந்திரத்தை கூறுவதாக அருகில் அழைத்து எட்டெழுத்து மந்திரத்தை இவருக்கு உபதேசித்து பெரிய திருவடியின் மேல் பிராட்டியுடன் இவர் முன் தோன்றி சேவை சாதித்தான். மெய்ப்பொருள் உணர்ந்து தெளிந்த பரகாலர் இறைவனை நோக்கி வாடினேன் வாடி வருந்தினேன் என்று தொடங்கி பாடலுறச் செய்தார். நம்மாழ்வார் 4 வேதங்களை தமிழாக்கியது போல இவர் வேதத்துக்கு 6 அங்கமான 6 பிரபந்தங்களை அருளினார். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்னும் 6 திவ்ய நூல்களை அருளி திருமங்கையாழ்வார் என்று திருநாமம் பெற்றார். இவற்றுள் பெரிய திருமொழி பாடல்களை அறியும் பொழுது இறைவன் கோயில் கொண்டருளிய திருப்பதிகளுக்கு தானே நேரில் சென்று வணங்கி திருப்பிரீதி முதல் திருக்கோட்டியூர் ஈராக பாசுரம் பாடினார். விருதூதிச் செல்லும் இவர் தம் குழுவைக் கண்டு ஞானசம்பந்தர் என்ன சைவரின் சீடர்கள் சொல்லலோகாது என்றனர். இருவருக்கும் வாதப்போர் மூண்டு ஞானசம்பந்தர் கவித்திறனை காண்பிக்கச் சொல்ல Aazhwar ஒரு குரலாய் என்று தொடங்கி அருகில் இருந்த காளிச்சிராம விண்ணகர எம்பெருமானை பாடக் கேட்டு மகிழ்ந்து தன் வேலை அன்பளிப்பாக நல்கி வணங்கி நின்றார். இச்சிறப்பு தோற்ற பின்வரும் விருதுகள் கொண்ட பாய்சுரமும் தானே பாடிக்கொண்டார். ஆலிநாடன், அருள்மாரி, அரட்டமைக்கி, அடையார் சீலம், கொங்குமலர், குளவியர்வேல், மங்கைவேந்தன், கொத்தவேல் பரகாலன், கலியன், திருவரங்கநாதனான் நாதன் ஆணையின்படி அந்த எம்பெருமானுக்கு மண்டபம், கோபுரம், விமானம், பிரகாரம் முதலிய திருப்பணிகளை ஒரு மன்னன் எப்படி செய்தார்களோ அதை போல திருமங்கை மன்னன் இந்த கைங்கரியத்தை வெகு சிறப்பாக செய்தார். அதற்கு திருநாகையிலே உள்ள புத்த விகாரம் ஒன்றிருந்த பொற்சிலையை அதற்கு மேலுச்சியில் சுழன்று வந்த இயந்திரத்தை வாழைத்தண்டினால் சிக்க வைத்து நிறுத்தி உட்புகுந்து ஈயத்தால் ஆகாதோ, விரும்பினால் ஆகாதோ, பூயத்தான் மிக்கதொரு பூதத்தால் ஆகாதோ, தேயத்தே பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ, மாயப்பொன் வேண்டுமோ மதித்தென்னை பண்ணுகைக்கு என்று அச்சிலை அலறி விழுமாறு அதன் தூய்மையை போக்கி சிலையின் பொன்கொண்டு அரங்கன் திருப்பணிகளை குறைவரச் செய்தார். திருமதில் கட்டும்போது தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலை கட்டி வந்த இடம் நேர்பட அதனை ஒதுக்கி கட்டுவித்தார். திருவரங்கனின் அனுமதியோடு திருக்குருகூரில் நம்மாழ்வாரின் அருளிச்செயலை திருவரங்கத்திலிருந்து ஆழ்வார்திருநகரிலிருந்து திருவரங்கத்துக்கு எழுந்தருளச் செய்து வேதங்களுக்கிணையாக நம்மாழ்வார் பிரபந்தத்தை எம்பெருமான் செவியுறச் செய்யுமாறு அத்யயன திருவிழாவை நடத்தினார். இவ்வுலகில் 105 ஆண்டுகள் வாழ்ந்த இவர் இறுதியாக திருக்குறுங்குடி நம்பியைச் சென்று சில காலம் தொழுது குமுதவல்லியாருடன் நலமந்தமில்லதோர் நாடை எய்தினார் என்பது இவருடைய வைபவம். கலந்ததிரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசியில் உன் குறையலூர் காவலோன் வாழியே, நலந்திகள் 1084 உரைத்தான் வாழியே, நாளைந்தும் மாறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இளங்கழு கூற்றிருக்க இடுமடலீந்தான் வாழியே, இம்மூன்றில் 127 ஈந்தான் வாழியே, வளந்திகள் குமுதவல்லி மணவாளன் வாழியே, பாட்கலையன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே, ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரிநாதாய கலிவைரினே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம்.